அன்பார்ந்த எங்களுடைய Devotee Nation Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம பாடசாலை குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது Devotee Nation தொலைக்காட்சியின் வாயிலாக தற்சமயம் காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது வருகிற 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் நாள் நடைபெற இருக்கிறது. கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு போகிறாரு. அது சமயம் 12 ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத நம்ம பொதுவாக தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கிறோம். உத்திரம், ஹஸ்தம், சித்திரை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்கள்னாலே பொதுவாக மிகவும் திறமை வாய்ந்தவர்கள், அறிவாளிகள், புத்திசாலிகள், வித்தைக்காரர்கள், எந்த தொழிலும் ஈஸியாக செய்யக்கூடியவர்கள். kanni, மிதுனம் இவங்க ரெண்டு பேருக்கு அந்த திறமை உண்டு. ஏன்னா புதனுடைய ஆதிக்கத்தில் வர்றதுனால புதன் தான் உத்தியோகம், தொழில், கணிதம், மேக்ஸ் இதுக்கெல்லாம் அதிபதி. எப்போவுமே நீங்கள் வேண்டாம்னாலும் விடாது. ஏன்னா புதன் தான் கம்ப்யூட்டர், கணிதம் இதுக்கெல்லாம் அதிபதி. இப்போ kanni அதான், இது ரெண்டு அவரோட வீடு. இப்போ kanniயில் பிறந்தவர்கள் இயற்கையாகவே ஒரு மேதாவிகள், அறிவாளிகள், பிறருக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்கள், அந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம். அப்பேற்பட்ட தங்களுக்கு சனி பகவானாகப்பட்டவர் சனி பெயர்ச்சிங்கிறது நடக்குது. 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கக்கூடிய பெயர்ச்சி. சனி பகவான் கும்பராசிக்கு வந்து 2.5 வருஷம் ஆச்சு, போகிறோம், அடுத்த பயிற்சி ஆகணும், அடுத்த வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு கிளம்புற நேரம் வந்தாச்சு. வருகிற மார்ச் மாதம் 29ஆம் நாள், 29/3/2025 சனிக்கிழமை, அன்றைய தினம் சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து அடுத்த ராசியான மீனத்துக்கு வர்றார். ஜென்மச்சனியா மீனராசியில் வந்து 2.5 வருஷம் கோருவார். அப்படி மீனத்தில் உட்காரும் பொழுது kanni ராசியான நமக்கு 7ஆம் இடம் அப்படிங்கிற இடம் வரும். kanniயிலிருந்து என்னென்ன மீனம் வரைக்கும் kanni, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், எத்தனை வந்திருக்கு? 7. 7ஆம் இடம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம். நல்லா தெரிஞ்சுக்கணும். கடந்த 2.5 ஆண்டுகள் 6ஆம் இடத்துல இருந்தார். மிகச் சிறப்பு வாய்ந்த ஸ்தானம். நான் முதல்ல சொன்ன மாதிரி சனி பகவான் 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம், இதுக்கு மட்டும்தான் நன்மை செய்வார். 6ல இருந்து வாரி வழங்கினார், இப்போ 7க்கு வர்றார். வரும்பொழுது என்ன நன்மையா தீமையா என்ன பண்ணுறார் அப்படிங்கிறத நான் சொல்லலை. புலிப்பாணி சித்தர், 18 சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் பாடல்களாகவும் விளக்க உரையாகவும் கொடுத்துருக்கார். அதைத்தான் நாம் இப்போ பார்க்குறோம். அதில் நன்மை இருந்தாலும் தீமை இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கணும். நன்மை இருந்தால் அனுபவிப்போம், தேவை இருந்தால் அதற்குண்டான பரிகாரங்களை பண்ணி நன்மை ஆக்கிக் கொள்வோம் அப்படின்னு தெரிவிச்சுட்டு அவர் சொன்ன பலன்களை பார்ப்போம். சனி பகவான் 7ஆம் இடத்திற்கு வரும் பொழுது சனி 7இல் நின்ற பலன் சுமை எடுப்பான்.
பொருளுள்ளோன் ரோகி அன்றும் ஜென்மனுக்கு களத்திர நஷ்டம் சேய்க்கு விதி உண்டு தோழி அப்படின்னு போட்டிருக்கார். சனி ஏழாம் இடத்துல நிற்கும் பொழுது சுமை எடுப்பார், எல்லா பாரத்தையும் தாங்கணும். எப்படி எத்தனை பாரம்டா நீ தாங்குவே அப்படின்னு கேட்குறமா இல்லையா? இப்போ ஒன்றும் வேணாம், நான் ஒரு 70-80 கிலோ இருக்கேன், என்னுடைய வெயிட் சராசரியான வெயிட் ஒரு 90 கிலோ 100 கிலோ வெயிட்டை என் தலைமையில் வச்சால் ஒரு 10 நிமிஷம் தாங்குவேன். முடியாமல் நடுங்கிட்டு அப்படி தடுமாறிட்டு கொண்டு போய் வச்சுருவாங்க. ஒரு 250 கிலோ வெயிட் என் தலையில் வச்சா என்ன ஆகும்? ஒரு நிமிஷத்தில் வெயிட்டோடு சேர்ந்து நானும் கீழே விழுந்துருவேன். யோசிச்சு பாருங்கள், அதை விட அதிகமாக உண்டாகும். சனி 7ல் வரும் பொழுது உங்களால் தாங்க முடியாத வெயிட்டை உங்கள் மேலே வைப்பாங்க. சுமை எடுக்கிறது, எல்லாரோட சுமையும், அப்பா அம்மா சுமை, மனைவி சுமை, குழந்தைகள் சுமை, நண்பர்கள் சுமை, மூன்றாவது நபர்கள், தெரிந்தவர்கள், யாரையும் அவாய்ட் பண்ண முடியாது. ஏற்கனவே 10 பேப்பர் இருக்குது, சரி கொடுங்க பார்க்குறேன், அப்புறம் என்ன பண்ணுறது? இப்படி தவிர்க்க முடியாமல் ஏற்றுக்கொள்ளக்கூடியது, தாங்க முடியாத பாரத்தை தாங்குதல், அதுதான் சுமை அதிகரிக்கும். பொருளுள்ளோன் ரோகி அன்றும், என்னென்ன பொருள் இருக்கோ எல்லாம் நஷ்டம். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும், 6ஆம் இடத்துல கொடுத்துருப்பார், அதெல்லாம் முடிஞ்சது. 6ல் கொடுத்த சனி 7ல் பிடுங்கிடுவார். வீடு, மனை, வாகனம் வசதி, பொருளாதார உயர்வு, அங்கங்கே ஃபிக்ஸடு ஆபரணங்கள், இதெல்லாம் இப்போ அழிக்கக்கூடிய அடுத்து 7ம் சரியில்லை 8ம் சரியில்லை, கொடுத்தது பூரா திருப்பி எடுப்பார். ரோகி என்றும், ரோகின்னா என்ன? 3 இருக்கு, யோகி, போகி, ரோகி. ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, 3 வேளை சாப்பிடுபவன் ரோகி, 2 வேளை சாப்பிடுபவன் போகி, ஒரு வேளை மட்டும் சாப்பிடுவன் யோகி. இதில் 3 வேளையை விட்டுருங்க, இப்போல்லாம் 8 வேளை சாப்பிட்றோம். யோசிச்சு பாருங்க, அவன்லாம் என்ன சொல்கிறது? 3 வேளை சாப்பிட்றவன் ரோகி, 3 வேளை காலையில் மத்தியானம் நைட்டு சாப்பிட்றவனே ரோகம், உடம்பு வியாதி விடவன் 3 வேளை சாப்பிட்டாலே. 2 வேளை சாப்பிட்றவன் போகி. போகின்னா போக போக்கியம், சந்தோஷம், மகிழ்ச்சி, ஜாலியாக இருக்கிறவன் போகத்தை கொண்டாடுவன். ஃப்ரெண்டை பார்த்தா வாடா மாப்பிள்ளை போகலாம், இந்த ஹோட்டலுக்கு போகலாம், எனக்கு இது பிடிக்கும். அது 2 வேளை தான் பண்ண முடியுமா, காலையிலையோ நைட்டோ. அதுதான் அனுமதி நம்மளை மாதிரி ஆளுக்கு. இதில் கிடச்சதை சாப்பிட்றது ஏதோ ஒரு வேளை இத்தினூண்டு சாப்பிட்றவன் தான் யோகி. ஆனால் இனிமேல் யோசிச்சு பாருங்கள், 3 வேளை மட்டும்தான் சாப்பிட்றோமா நம்ம? 8 மணிக்கு 8:30 மணிக்கு வீட்டில் டிஃபன் சாப்பிடுவான், பார்த்தா ஆஃபீஸ்க்கு வந்து உட்காருவான். வந்தோடனே பார்த்து ஒரு எடுத்து என்ன வேலைன்னு அவன் பார்த்துருவான், வேலை செய்ய மாட்டான், இன்றைக்கி என்ன வேலை அப்படிங்கிறத பார்த்தோடனே மணி 11:30 அடிச்சிருக்கும். தம்பி டீ வாங்கிட்டு வந்துருப்பார், ரெண்டு வடையும் டீ முடிஞ்சுது. அப்புறம் 1.5 மணி நேரம் மத்தியானம் லஞ்சு, 3:30 டீ, மறுபடியும் சாயந்தரம் ஸ்நாக்ஸு, நைட்டு ஆகாரம். வாழ்க்கையில் ஒரு நாளில் முக்கால்வாசி பாகம் நம்ம சாப்பிட்றதுக்கே செலவு பண்ணுறோம். 75% போஜனம், 22% தான் வேலை செய்கிறோம். இப்போ ரோகியாகாமல் என்ன பண்ணுவோம்? அதுதான் ரோகம். உடம்புக்கு ஆகாரமே, அதுவும் முதல்ல இருந்தது அந்த காலத்துல எல்லாம் சித்தர்கள் காலத்தில் ஆகாரம் பலமாகவும் சத்துள்ளதாகவும் இருந்தது. உணவே மருந்தாக இருந்தது. இப்போ மருந்தே உணவாயிருச்சு. நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் எல்லாமே காய்கறி விளையிறதுலேருந்து மருந்து அடிக்கிறோம் அரிசியிலிருந்து. அதனால் நம்ம சொல்ல வேண்டியதில்லை. எதனால் ரோகம் வருது? இதுதான் காரணம். அப்போது ரோகி ஆகுது, வியாதி ஆகிறோம், களத்திர நஷ்டம் அப்படிங்கிறது ஏற்படுது. களத்திரம்னா மனைவி பிரியக்கூடியது, மனைவி இறக்கக்கூடிய நேரம். அதாவது யாருக்கு? kanni rasiக்கு பெண்ணாக இருந்தால் கணவனை இழக்கணும், ஆணாக இருந்தால் மனைவியை இழக்கிறது. இந்த மாதிரி ஒரு களத்திர தோஷம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுங்கிறது பாடல். அதுக்கப்புறம் விரிவுரை என்ன சொல்லியிருக்கார்? kanni rasi அப்படின்னு எடுத்திருந்தால் ஸ்திரீகளுக்கு ரோகம். kanni rasi பெண்களாக இருந்து 7ஆம் இடத்துல சனி வரும்பொழுது இந்த சனிப்பெயர்ச்சி வியாதியை கொடுக்கிறது. ஸ்திரீகளுக்கு ரோகம். வழி பிரயாணத்தில் வீண் பயம், எங்கே போனாலும் பிரயாணத்தில் பயம் ஏற்படும். பிரயாண காலே பயம் பவதி அப்படின்னு சொல்கிறாங்க. போக்குவரத்தில் கஷ்டம், பயம், போகிற காரியம் வெற்றி பெறுமாங்கிற பயம், வண்டி நல்லா ஓட்டின்னு போயிடுவோமாங்கிற பயம், ஒரு தடவை விழுந்துருமோங்கிற பயம், இல்லை எவனாவது பர்ஸ் அடிச்சிருவாங்கிற பயம், இந்த மாதிரி எப்படி வேணாலும் பயம் வரும். அவமானம் ஏற்படும். அவமானம் 4 பேருக்கு முன்னாடி அவமானப்படுறது, ஏதாவது தேவையில்லாத வார்த்தையை விட்டுட்டு கேவலப்படுறது. சரீர சாயை மாறுதல், நம்மளுடைய உடம்புனுடைய உருவம், சாயைனா நிழல், நல்லா தெரிஞ்சுக்கணும். சரீர சாயைனா உடலுடைய நிழல் மாறுதல், உடலுடைய உருவம் மாறி போகிறது, ஸ்ட்ரக்சர் மாறிடும். நல்லா அழகாக கம்பீரமாக லட்சணமாக இருக்கிறதுக்கும் எப்படி இருந்தனா இப்படி ஆகிட்டேன் அப்படிங்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. அந்த மாதிரி நாமளே நீங்கள் அடுத்த தடவை நான் ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறேன், இப்போ என்னை பார்த்துட்டீங்க, நானே ஒன்று பண்ணேன், அவராக இருக்காது, பேர் தான் அவர் பேர் போட்டுக்க, வேறு யாரும் இருக்கும், வித்தியாசம் பார்த்தா கண்டுபிடிக்க முடியல. அந்த மாதிரி உருவம், நிறம், ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் மாறிடும் 7ஆம் இடத்துல சனி வரும்பொழுது. வீண் சிரமம், ஆண் பெண் குறிகளில் வியாதி, புரிஞ்சுக்குங்க. மர்மஸ்தானங்களில் வியாதி வரும் 7ல் சனி இருந்தால், ஜாக்கிரதையாக இருக்கணும். வேறு தேசத்தில் வசித்தல், வேறு வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, மனைவி மக்களை விட்டு பிரிதல், பரிதாபகரமான சூழ்நிலை ஏற்படும். இதெல்லாம் ஏற்படுது. சில பேருக்கு சைக்காட்ரிக் ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறதையும் போட்டிருக்காரு. ஏன் எல்லாமே கெட்டதாக சொல்கிறாருன்னா, சனி அப்பேற்பட்ட கிரகம். இதே குருவாக இருக்கட்டும், 3க்கு தான் சரி இருக்காது, 9க்கு சூப்பராக இருக்கும் குரு பயிற்சி. நான் சொல்லலை, இருக்கிறத சொல்கிறேன். சனி பயிற்சி kanni rasiக்காரர் போன ராசி சிம்மத்தை பார்த்து அதுக்கும் சரியில்லை, இதுக்கு இவர் என்ன சொல்கிறார், இவர் எடுத்தாலே மோசமாக தான் சொல்கிறார், நான் ஒன்றுமே பண்ண முடியாது, எனக்கு மோசம் தான், நான் எனக்கு ஒன்றும் நல்லதாக சொல்லிக்க முடியுமா? ஒன்றும் பண்ண முடியும், இருக்கிறதான் சொல்ல முடியும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? மழை பெய்யுதுன்னு தெரிஞ்சால் குடை எடுத்துன்னு தானே போகணும். மழை ஏன் பெய்யுதுன்னு மழை பார்த்து திட்ட முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ குடையை தேடணும். குடைங்கிறது எப்படி தேடுறது? 7ல் சனி வந்துருச்சு kanni rasiக்கு, நமக்கு என்ன பண்ணும்? நம்ம சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். சொந்த ஜாதகத்தை பார்த்து சனி எங்கே இருக்காரு, சனி திசை நடக்குதா, சனி புத்தி நடக்குதா, அல்லது 12 கட்டத்தில் சனி எங்கே இருக்குது, என்ன பண்ண போகிறார், எப்படி தெரியும்? உங்களுக்கே தெரிஞ்சாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லைன்னா நல்ல ஜோதிடராக பார்த்து நம்ம ஜாதகத்தை கொடுத்து இந்த சனி பயிற்சி நமக்கு என்ன நன்மை தீமைகளை செய்யும், இந்த மாதிரி சுவாமி சொன்ன மாதிரி இதில் இருக்கிற பிரச்சனையை நம்ம அனுபவிப்போமா, இல்லை இதிலிருந்து மீண்டு வந்துடலாமா, நமக்கு ஒன்றும் பண்ணாது, மற்ற kanni rasiக்காரனுக்கு தான் இவர் சொன்ன பிரச்சனை, நம்ம சொந்த ஜாதகத்தில் நல்லா தான் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த ஸ்க்ராலிங்கில் ஓடுற என்னுடைய நம்பர் அதில் வரும். அதாவது 9865098370. இந்த நம்பருக்கு தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் சொந்த ஜாதகத்தை அனுப்பிச்சி வச்சு, இந்த மாதிரி சனிப்பெயர்ச்சி பலன்கள் நீங்கள் சொன்னதை நான் பார்த்தேன், எனக்கு kanni rasi எனக்கு எப்படி இருக்குது இந்த சனிப்பெயர்ச்சி, இந்த 2.5 வருஷம் நான் ஓட்டணும், நல்லா இருக்கா இல்லை பரிகாரங்கள் பண்ணணுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க விருப்பப்படுறேன்னா தாராளமாக பார்த்து உங்களுக்கு நாங்கள் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கும். ஏன்னா தெரிஞ்சுனா தான் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியுது. சாதாரண சந்திரன் மாதிரி 2.5 நாள் பயிற்சி கிடையாது. போனால் போட்டு 2.5 நாளில் பயிற்சி ஆயிரம் பார்த்துக்கலாம். 2.5 வருஷம் ஓட்டி ஆகணும்.
அப்போது கண்டிப்பாக சொந்த ஜாதகம் பார்த்தா தான், ட்ரீட்மெண்ட் பண்ணால் தான், பரிகாரம் பண்ணினால் மட்டும்தான் இதிலிருந்து வெளியில் வர முடியும். அதனால் இந்த பதிவை பார்த்துட்டு உடனடியாக நான் சொன்ன மாதிரி சொந்த ஜாதகத்தை பார்த்து நல்லா இருக்குது அப்படின்னா நல்லா வச்சுக்கலாம். இந்த பரிகாரம் பண்ணணும்னா அவசியம் பரிகாரத்தை பண்ணி இந்த சனிப்பெயர்ச்சியினுடைய பரிபூர்ணமான முழு பலன்களையும் அடைந்து சனி பகவானுடைய திருவருளுக்கு ஆளாக வேண்டி பிரார்த்தனை செய்து கொண்டு புதன்கிழமை தோறும் ஆலயம் சென்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய், எள்ளெண்ணெய்ன்னு சொல்லுவாங்க, தில தீபம்னு பேர் அதுக்கு, நல்லெண்ணெயில் விளக்கு போட்டு அர்ச்சனைகள். இது சாதாரண ஜென்ரல் பரிகாரம். அதுபோக சொந்த ஜாதகத்தில் பார்த்தா தான் இண்டிவிஜுவல் பெர்ஃபெக்ட் பரிகாரங்கிறது வரும். இதை பண்ணிட்டு வந்தால் நன்மை அடையலாம். நாம் இதுவரையிலும் 2025ஆம் ஆண்டிற்கான சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிற பலாபலங்களை பார்த்தோம். அதாவது நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் சனிப்பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது சனி பகவான் அப்படிங்கிறவர் நன்மையும் தருவார், தீமையும் தருவார். நன்மை தரக்கூடிய ராசிகள் 3க்கு மட்டும்தான் எப்போவுமே நன்மை தருவார். தெள்ள தெளிவாக சொன்னோம்னா 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடத்துக்கு வரும்பொழுது இந்த 3 ராசிகளுக்கு மட்டும்தான் நன்மையை செய்கிறார். மீதி 9 ராசிகள் அப்படிங்கிறது தீமைகளை தான் அனுபவிக்கணும். அதனால் நம்ம சொந்த ஜாதகத்தை பார்த்து நன்மை இருந்தால் நன்மையையும் அனுபவிக்கலாம், தீமை இருந்தால் தீமைகளுக்குண்டான அசுப பலன்களுக்குண்டான பரிகாரங்களையும் செய்து கொண்டு வரக்கூடிய காலங்களில் நிம்மதியாக சந்தோஷமாக வாழலாம் என்று கூறி இந்த பதிவை பார்த்த உங்களுக்கு அவசியம் ஒரு முறை உங்கள் சொந்த ஜாதகத்தை இந்த என்னுடைய தொலைபேசி எண்ணான 9865098370 அப்படிங்கிற எண்ணுக்கு அனுப்பி வையுங்கள். தரமான முறையில் தெள்ள தெளிவாக முழுதாக தங்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி நாங்கள் பார்த்து எடுத்து உரைக்க தயாராக இருக்கிறோம். அதை பார்த்து அதில் வரக்கூடிய பரிகாரங்களை செய்து கொண்டு இன்று மட்டுமல்ல வாழ்நாள் முழுவதும் நன்மைகளை மட்டுமே அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை, சிவபெருமானை, பார்வதி பரமேஸ்வரனை, லட்சுமி நாராயணரை பிரார்த்தனை செய்து ஆசீர்வதித்து வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.